பத்து மூவர் அமரர்க்கு சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே தூயிலழாய் முப்பத்து மூவர் அமரர்க்கு முள் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே தூயிலழாய் செப்பமுடையாய் திரலுடையாய் செப்பமுடையாய் திரலுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமல துயிலழாய் வெப்பம் கொடுக்கும் விமல துயிலழாய் செப்பிண்ணை மென்முலை செவ்வா சிறு மருங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் செப்பிண்ணை மென்முல்லை செவ்வா சிறு மருங்கள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் உக்கமும் தொளியும் தந்துன் மணாளனை ஊக்கமும் தொலியும் தந்தும்மணனை இப்போதையம்மை நீராட்டலோரெம்பாய் இப்போதையம்மை நீராட்டலோரெம்பாய்